கலங்கின சூசா நகரம், அதே நகரம் கலங்கின எந்த காரியத்தை கண்டு கலங்கினதோ அதே காரியத்திலே மகிழ்ந்து களி கூர்ந்தது. ஹல்லேலூயா. எஸ்தர் மூன்றாவது அதிகாரத்துல அதனுடைய பதினைந்தாவது வசனம், அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசா நகரம் கலங்கிற்று. இதுக்கு ஒத்த அடுத்த ஒரு வசனம் ஏசாயா ஏழாவது எட்டாவது அதிகாரம், சாரி எஸ்தர் எட்டாவது அதிகாரம், அதே எஸ்தர் எட்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள் சொல்லப்படுகிறது. வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறின அஞ்சக்காரர் ராஜாவின் வார்த்தையினால் ஏவப்பட்டு தீவிரத்தோட புறப்பட்டு போனார்கள். அங்கேயும் தீவிரமா புறப்பட்டு போறாங்க, இங்கேயும் தீவிரமா புறப்பட்டு போகிறார்கள். அங்கேயும் கட்டளை அரண்மனையிலிருந்து புறப்பட்டது, இங்கேயும் கட்டளை அதே அரண்மனையிலிருந்து கொடுக்கப்பட்டது. அங்கே ஆமானும் ராஜாவும் இருந்தார்கள், இங்கே மொர்தெகாயும் ராஜாவும் இருக்கிறார்கள். பதினைந்து கடைசி சொல்லப்பட்டுகிறது, அங்கே சூசா நகரம் கலங்கிற்றென்று, இங்கே அதே சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது என்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எது எது என்ன கலங்க பண்ணிச்சோ அத்தனை கர்த்தர் என்னை ஆர்ப்பரிக்க வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எந்த டேய நினைச்சது கலங்கிச்சு தெரியுமா? ஆதார் மாதமான பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆகிய அன்று பதிமூன்றாம் தேதியை கண்டு கலங்கினது. இப்ப பதிமூன்றாம் தேதியை கண்டு துதிக்குது. பல கலக்கத்தை இந்த பதிமூணுல கர்த்தர் களி கூற வைக்க போறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லப்படி, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறது. ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே, பதிமூன்றாம் தேதியிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணினார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா இயேசுவின் நாமத்திலே பலிபீடத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை கலங்கடித்த அத்தனை காரியங்களையும் கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ண போகிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள், ஆர்ப்பரிக்க விரும்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஸ்தோத்திரங்களோட.